Hi friends, welcome to Cook with Sangeetha. Millet health mix வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, இப்போ சலிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கும் வேணும்னா வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். வாசனை அப்படியே கம கம கமன்னு இருக்கு. பசங்க சொன்னாங்க, அக்கா பாயாசம் வாசனை அடிக்குது, பொங்கல் வாசனை அடிக்குது, நீ என்னென்னமோ சொன்னாங்க. நிஜமா சொல்கிறேன், அப்படியே மணமணன்னு மணக்குது. ரொம்ப சுத்தமாக ஃபஸ்ட்டு ப்ரீமியம் குவாலிட்டியில் செய்யறது. இதில் வந்து எதெல்லாம் முளைக்கட்டி பண்ண முடியுமோ ஸோ அதெல்லாம் வந்து முளைக்கட்டி போட்டிருக்கோம். லைக் கம்பு, ராகி அந்த மாதிரி மற்றதெல்லாம் அப்படியே போட்டிருக்கோம். இது நல்லா மணமாக வருது. இதோட நிறைய நட்ஸு இங்கே பாருங்க, சலிக்கிறதுக்கே வரமாட்டேங்குது. ஸோ நிறைய நட்ஸ் வெரைட்டி இருக்குது. அதாவது பாதாம், முந்திரி, பிஸ்தா, அப்புறம் சுக்கு, ஏலக்காய் இந்த மாதிரி. அப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் வந்து மில்லட்ஸ் போட்டிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்க. See you, bye-bye. Love you all.